லவ் ஜிஹாத் அந்த இதில் இஸ்லாம் நாடுகளுக்குள்ளேயும் தீவிரவாதம் பெரிய அளவில் இருக்குது. அது கல்வியினுடைய குறைபாடா அல்லது மதம் வந்து அந்த தீவிரமாக இஸ்லாம் வந்து தீவிரமாக கடைபிடிக்கிறதுனால அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு வராமல் இருக்கா அப்படிங்கிறது. மதம் வந்து மனிதனை பண்படுத்த தான் வேணும். அப்போ அதை தீவிரமாக அதை கடைப்பிடிக்கணுமா? இஸ்லாம் மதம்னா தீவிரமாக கடைப்பிடிக்கணுமா? அதனுடைய கொள்கை கோட்பாடு அதெல்லாம் வந்து இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இந்த ரெண்டு சந்தேகம் இருக்குது எனக்கு.
லவ் ஜிஹாதுன்னு சொல்றாங்களே அப்படின்னாங்க. இந்த லவ் ஜிஹாத் என்று சொன்னால் இது என்ன என்பதை நீங்கள் அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். இஸ்லாமியர்கள் லவ் ஜிஹாத்தை உருவாக்குகிறார்களா? இஸ்லாமியர்கள் என்பவர்கள் மாற்று மத பெண்களை திருமணம் செய்து அதன் மூலம் அவர்கள் இஸ்லாத்துக்கு மாற்றுகிறார்கள் என்று ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. இந்த வதந்தி எப்படியெல்லாம் பரப்பப்படுது தெரியுமா? நீங்க லவ் ஜிஹாதுன்னு சொல்றீங்களே, லவ் ஜிஹாத் மட்டும் இல்ல, ஹலால் ஜிஹாதுங்கிறான், தூ ஜிஹாதுங்கிறான், உயிரை எடுக்கக்கூடிய ஜிஹாதுங்கிறான். என்னடா இந்த ஜிஹாத் ஜிஹாதுன்னு யார் இது பரப்புறா அப்படின்னாக்க, பாசிச சிந்தனை கொண்டவர்கள் ஒற்றுமையா இருக்காங்களே இஸ்லாமியர்கள், அவர்களிடத்தில் ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அதன் மூலம் பதவிக்கு அரசியல் ஆதிக்கம் பெறுவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இடத்தில் பிரிவினையை உண்டாக்குகிறார்கள். ஒரு இஸ்லாமிய சகோதரன் இருக்கிறான், ஒரு மாற்று மத பெண்ணை லவ் பண்றான்னு வச்சுக்கோங்க, அது அவருடைய விருப்பம். அந்த பெண் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதும் அவருடைய விருப்பம். ஆனால் அவர் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்ற எந்த நிர்பந்தத்தையும் அவர் விதிக்க முடியாது. இது லவ் ஜிஹாதெல்லாம் அது ஆகாது. இந்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சுன்னா இந்திய சட்டத்தின்படி திருமண வயதுக்கு உட்பட்ட 21 வயசு 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சுனாக்க அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சொல்கிறது. இதுல வந்து எங்க லவ் ஜிஹாத் வந்தது? அப்ப இதே லவ் ஜிஹாதை நீங்க வந்து லவ் ஜிஹாதுன்னு சொல்றீங்கல்ல, இந்து சகோதரர்கள் இஸ்லாமிய பெண்களை வந்து திருமணம் செய்ய நிகழ்வே கிடையாதா? எத்தனையோ இந்து சகோதரர்கள் இஸ்லாமிய பெண்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். அப்படி செய்து கொள்ளக்கூடியவர்கள் இந்து சகோதரர்கள் பண்ணிக்கிறாங்களா? இது வந்து எப்படி நீங்க சொல்லுவீங்க? இந்து ஜிஹாதுன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அப்ப வந்து ஒருவரை ஒருவர் காதல் செய்து திருமணம் செய்து கொள்வது என்பது யதார்த்தமாக நடைபெறக்கூடிய ஒன்று. அதை வந்து லவ் ஜிஹாது என்ற பெயரில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நம்முடைய இந்து பெண்களை குறிவைத்து இவர்கள் காதல் என்கின்ற வலையில் விழுவ வைத்து திருமணம் செய்து கொள்கிறார்கள், அதன் மூலம் இஸ்லாத்துக்கு மாற்றுகிறார்கள் என்று ஒரு தப்பான கருத்தை இவர்கள் விதைக்கிறார்கள். அதுபோலதான் என்ன செஞ்சானா தூ ஜிஹாதுன்னா, என்னடா தூ ஜிஹாதுன்னா, இஸ்லாமியர்கள் என்ன செய்யறாங்களாம், அவர்கள் வந்து தண்ணியிலையும் இறைச்சியிலும் அவர்களுடைய உணவுகளிலும் துப்பி விற்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தூ ஜிஹாதுங்கிறான். இது சமீபத்தில் நீங்க வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஊபி போன்ற மாநிலங்கள்ல தூ ஜிஹாது இதை பற்றி விசாரணை குழு போட்டிருக்குன்னு மாநில அரசு சொல்றோம். என்னடா தூ ஜிஹாதுன்னா, இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுடைய தயாரிப்பு பொருட்களை தூணு துப்பி விற்கிறாங்க, இது ஒரு ஜிஹாது. இதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் இஸ்லாத்தை ஈர்ப்பதற்கு செய்யறாங்க, நீங்க இஸ்லாமியோட கடையில போய் பொருளை வாங்காதீங்க அப்படின்னு சொல்றான். அப்ப இவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா?
இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரிக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பிரிவினை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக இப்படி தூ ஜிகாதுன்னு ஒன்று சொல்றாங்க. நீங்க போய் இஸ்லாமியர் கடையில் வாங்காதீங்க, நீ இந்து கடைகளில் மட்டும் வாங்குங்க அப்படின்னு ஒரு பிரிவினையை உண்டாக்குவதற்கு இப்படி தூ ஜிகாது அப்படின்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வர்றான். அப்ப இந்த ஜிகாது என்பது மார்க்கத்தில் எப்போது அனுமதிக்கப்பட்டது என்றால் ஒன்றே ஒன்று தாங்க. இஸ்லாத்தில் போர் செய்ய வேண்டும், அது தன்னுடைய நாட்டை காப்பாற்றுவதற்கு, தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஒருவன் தன்னுடைய உயிரை அர்ப்பணிக்க வேண்டும். என்னை ஒரு கொலை செய்ய வருகிறான் என்று சொன்னால் என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நான் உயிர் தியாகம் செய்ய வேண்டிய நிலையில் வருவேன். என்னுடைய நாட்டை ஒருத்தன் அபகரிக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு எதிராக போர் செய்ய வேண்டி வரும். அப்படி போர் செய்யும் பொழுது என்னுடைய உயிரை இந்த நாட்டிற்காக அர்ப்பணம் செய்கின்றேனே, இது ஜிகாது. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. இதை விட்டுவிட்டு என்ன செய்யறான், லவ் ஜிகாதுன்னு இவனே வந்து பிரிவினை உண்டாக்குவதற்கு. ஏன்னா இவன் இஸ்லாமியரிடத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து மக்களிடத்தில் இஸ்லாமை பற்றி வெறுப்புணர்வு உண்டாக்குவதற்கு இது போன்ற நிகழ்வுகளை சொல்கின்றான். இப்படி லவ் ஜிகாதும் கிடையாது, தூ ஜிகாதும் கிடையாது, எந்த ஜிகாதும் கிடையாது. ஒரே ஜிகாது தான். அது நாட்டை காப்பாற்றுவதற்கு, தன்னுடைய சொத்துக்களையும் தன்னுடைய உயிரையும் காப்பாற்றுவதற்கு உயிர் தியாகம் செய்கின்றானே, அது ஜிகாத் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. இது எல்லா மதங்களும் சொல்கிறது. உங்களுடைய புராண புத்தகங்களை புரட்டி பார்த்தீர்கள் எவ்வளவோ போர் நடந்திருக்கும். எதுக்கு போர் நடந்தது? தன்னுடைய நாட்டை ஒருவன் அபகரிக்க வருகிறான் என்றால் போர்ப்படை வீரர்கள் நின்று எதிர்த்து போராடுவார்கள், அந்த இடத்துல உயிர் தியாகம் செய்வார்கள். நீங்க அதை தியாகம் என்று சொல்கிறீர்கள், தியாகி என்று சொல்கிறீர்கள். இஸ்லாம் அது அரபுல வந்து ஜிகாத் என்று சொல்கிறது. அப்ப ஜிகாது என்பது நாட்டை காப்பாற்றுவதற்கும் தன்னுடைய உடமையும் தன்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஒருவன் போராடுகின்றானே, அதுதான் ஜிகாதே தவிர இந்த லவ் ஜிகாதெல்லாம் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு பாசிச சிந்தனை கொண்டவர்கள் பரப்பிய கருத்து. இதுதான் வந்து இதற்கான பதில். அடுத்தது, இஸ்லாம் வந்து தீவிரமாக இஸ்லாத்தை நீங்கள் வந்து பின்பற்ற வேண்டுமா என்று கேட்கிறார். கண்டிப்பாக இஸ்லாம் என்பது என்னவென்று அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் கொடுக்கப்பட்ட மார்க்கம். நாம பெரும்பாலானவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்க, இஸ்லாம் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு உள்ள மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முகமது இருக்காரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோம்ல, இறுதி தூதர் இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அனுப்பப்பட்ட தூதர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எங்களுக்கு திருக்குரான் இருக்குல்ல, இந்த வேத நூல் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்டது என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் கொடுக்கப்படலைங்க. இது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் கொடுக்கப்பட்டது. இந்த திருமறை இருக்க நம்ம படிக்கிறோமே அருள்மறை, இந்த திருக்குரான் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும், இந்த மனித குலம் அழிவு நாள் வரை எத்தனை மதங்களில், எத்தனை ஜாதிகளில், எத்தனை பிரிவுகளில் மக்கள் வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் நேர்வழி காட்டக்கூடிய வேதமாக இந்த திருமறை வேதம் இருக்கிறது. அதுபோல இந்த இறை தூதர் இருக்காரு, இந்த இறை தூதர் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அனுப்பப்படலை. இந்த உலக அழிவு நாள் வரை எத்தனை இந்து சகோதரர்கள் வருவார்களோ, எத்தனை கிறிஸ்துவ சகோதரர்கள் வருவார்களோ, எத்தனை புத்த சகோதரர்கள் வருவார்களோ, எத்தனை மதமில்லாத சகோதரர்கள் இறைவனே இல்லை என சொல்லக்கூடிய மக்கள் வருவார்களோ, அப்படி ஒட்டுமொத்த மக்களுக்கும் கொடுக்கப்பட்ட வேதம் இந்த அருள்மறை வேதம். இறை தூதரவர்கள் அனுப்பப்பட்டவர்கள், அவர்களுடைய இந்த உபதேசம் அனைவரையும் நேர்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த அனைவரையும் நேர்வழிப்படுத்தக்கூடிய இந்த மார்க்கம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான்ல, அது வீணாக படைக்கப்படலைங்குது. எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறான் என்றால் அவன் சோதிப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றான். இந்த உலக வாழ்வு என்பது சோதனை. அது உங்களுக்கு பிறப்பிலிருந்து மரணிக்கிற வரை ஒரு கால அவகாசம் உண்டு. அந்த கால அவகாசம் சிலருக்கு 10 ஆண்டுகள் இருக்கும், சிலருக்கு 50 ஆண்டுகள் இருக்கும், சிலருக்கு 70 ஆண்டுகள் இருக்கும். நாம் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு வாழ்கின்றோமோ அந்த வாழ்க்கையில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதற்கான ஒரு சோதனை தான் இந்த உலக வாழ்வு. அந்த உலக வாழ்வு என்ன சொல்கிறது? நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை அருள்மறை இருக்குல்ல, நம்ம கொடுக்க வேண்டிய வேதம் இருக்குல்ல, இந்த வேதம் நமக்கு உபதேசமாக சொல்கிறது. உதாரணத்துக்கு என்னுடைய தூதர் எனக்கு இதுக்கு உபதேசமாக சொல்கிறார். நான் எப்படி வாழ வேண்டும் என்று சொன்னால், இப்போ நான் காலணி அணியிறேன்ல, செருப்பு போடுறேன், செருப்பு போடும்போது எப்படி போட வேண்டும் என்பதை என்னுடைய தூதர் சொல்கின்றார். முத வலது காலை தான் போடணும். சட்டை அணிகின்றல்ல, முத வலது கையிலிருந்து சட்டையை மாட்ட வேண்டும் சொல்கிறது. நான் ஒளி எடுக்கின்றேன், முத வலது புறத்திலிருந்து எடுக்க வேண்டும். என்னுடைய தூதர் இப்படி செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுகின்றார். நான் எப்படி வாழ வேண்டும், யாரை வணங்க வேண்டும் என்று நான் எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த அருள்மறை வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா? இந்த அண்ட சராசரத்தையும் படைத்து ஆட்சி செய்து கொள்ளக்கூடிய ஒருவன் இருக்கின்றானே, அந்த கடவுள் ஒருவன் தான், அவனைத்தான் நீ வணங்க வேண்டும் என்று இந்த அருள்மறை சொல்கிறது. அப்ப அருள்மறையும் நமக்கு என்ன சொல்கிறது? ஒரு மனிதனுடைய பிறந்ததிலிருந்து மரணிக்கிற வரை அவன் எல்லா விஷயங்களும், உதாரணத்துக்கு நான் இல்லற வாழ்க்கையில் என்னுடைய மனைவியோடு ஈடுபட போகின்றேன், அந்த நேரத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும், எப்படி உன்னுடைய இல்லற வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. நான் கழிவறைக்கு போறேங்க, கழிவறைக்கு சென்றால் என்ன சொல்ல வேண்டும், கழிவறையிலிருந்து வெளியே வருகிறேன் அப்போது நான் என்ன சொல்ல வேண்டும், இந்த மார்க்கம் எனக்கு வழிகாட்டுகிறது. நான் மரணிக்கிற தருவாயில் இருக்குல்ல, அப்ப என்னுடைய நாவுகள் என்ன உச்சரிக்க வேண்டும் என்பது இந்த மார்க்கம் எனக்கு சொல்கிறது. அப்ப இது எனக்கு எல்லா வழிகாட்டுதலையும் கொடுக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு போன் வாங்குறேன், போனு வாங்கும் போது நான் என்ன பண்ணுகின்றேன், எப்படி பயன்படுத்துறது தெரியல. ஆனால் ஒரு கேட்லாக் கொடுக்குறான், கேட்லாக்ல எப்படி பயன்படுத்தணுங்கிற எல்லா விஷயமும் அதில் இருக்கு. அதை பார்த்து நான் போனை யூஸ் பண்றேன். அதே போல இந்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற வழிகாட்டுதல் எதில் இருக்குனாக்க, இந்த அருள்மறை இருக்க, இறைவன் கொடுத்த திருக்குரான் இருக்கிறதே அதில் இருக்கிறது.
எனக்காக அனுப்பப்பட்ட தூதர் காட்டிய வழிமுறை இருக்கிறது, அதில் இருக்கிறது. அதை பின்பற்றி நடக்கும் பொழுது நான் அதை தீவிரமாக நேசிக்க தொடங்குகிறேன். நான் அப்படித்தான் நடக்க வேண்டும், ஏனென்றால் நான் மரணித்து விடுவேன். மரணித்த பிறகு மறுமை இருக்கிறது. இது சோதனையான வாழ்வு. இந்த வாழ்வில் நான் எப்படி நடந்தேன் என்பதை மறுமையில் நான் விசாரிக்கப்படுவேன். அப்ப அந்த விசாரணை இருக்குல்ல, அந்த விசாரணையில் நான் எப்படி நடந்து கொண்டேன் என்பதற்கான கேள்வி மறுமையில் இருக்கிறது. நான் இறைவன் காட்டி தந்த வழிமுறைப்படி நடந்திருந்தால் எனக்கு சொர்க்கம் பரிசாக கொடுக்கப்படும். நான் இறைவன் காட்டி இருக்கக்கூடிய அருள்மறை நேர்வழி இருக்கிறதே, இறை தூதர் காட்டிய நேர்வழி இருக்கிறதே, இதற்கு மாற்றாக நான் நடந்திருந்தால் எனக்கு தண்டனை, நரகத்தில் வேதனை கொடுக்கப்படும். அப்ப நரக வேதனை இருக்கிறது, சொர்க்கத்தில் பரிசு இருக்கிறது என்று சொன்னால் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இறைவேதம் கொடுக்கிறது, இறை தூதர்கள் கொடுக்கிறார்கள். அப்ப அதை பார்த்து நான் தீவிரமாக நடக்கணும்ல. ஒரு சின்ன காயம் ஏற்பட்டால் கூட என்னால் இங்கே தாங்க முடியாது. ஆனால் நான் இங்கே செய்த தவறுக்கு மறுமையில் கடுமையான வேதனை கொடுக்கப்படும் என்றால் நான் இங்கே சரியா இருக்கணுமா இல்லையா? அப்ப சரியா இருக்கணும்னா எனக்கு கொடுக்கப்பட்ட வேதம் என்ன சொல்கிறது, எனக்காக அனுப்பப்பட்ட தூதர் என்ன சொல்கின்றார், அதை பார்த்து என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அது தீவிரமாக என்ன சொல்கிறது என்பதை தீவிரமாக படித்து என்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றுகின்றேன். அப்ப மதம் என்பது மடத்தனமா இருக்கக்கூடாது. மதம் என்பது நம்மளை மூட பழக்க வழக்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடாது. நேர்வழிக்கு என்னை மறுமை வெற்றிக்காகவும் இந்த உலகத்தில் என்னை மனிதனாக மனிதநேயத்தோடு வாழ சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். அதை இந்த அருள்மறையும் எங்களுக்காக அனுப்பப்பட்ட தூதரும் வழிகாட்டுகிறார்கள். அதை எங்களுடைய வழியில் நாங்கள் பின்பற்றுவதால் அது தீவிரவாதமாக உங்களுக்கு தெரிகிறது. இது எங்களை நிம்மையிலும் நேர்வழிப்படுத்தக்கூடியது, மறுமையிலும் வெற்றி கலைத்து செல்லக்கூடியது. அதனால இதை வந்து நாங்கள் தீவிரமாக பின்பற்றுவோம். இது எங்களுக்கு நேர்வழிப்படுத்தக்கூடியது. அதில் எந்தவித முரண்பாடுகளையும் நீங்கள் பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சரியா?